ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் உங்களை மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன். இன்றைக்கு ஆங்கிலத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி நம்ம எல்லாரும் பேச போகின்றோம். இந்த வீடியோவானது வந்து சின்ன பிள்ளை இருந்து அதாவது பெரியவர்கள் வருங்காட்டியும் இந்த வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம். ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. கட்டாயம் எல்லாரும் இந்த வீடியோவை பாருங்கள். கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் வந்து கட்டாயம் பார்க்குறார்கள், புதுசாக பார்க்குறார்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் உண்டு, கட்டாயம் தாங்க. ஓகே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற விடயம் என்னன்னு சொன்னால் ஃபுல் ஆஃப். ஃபுல் ஆஃப்னு சொன்னால் நிறைந்துள்ளது, நிறைந்திருக்கிறது. இப்போ சொல்கிறாங்க பாருங்க, என் மனசு முழுக்க நீ தான் நிற்காய். முழுக்க என்ன? நிறைய. அப்போ பாருங்க, முழுக்க இருக்கிறாய், நிறைய இருக்கிறாய்ன்னு சொல்லுவாங்க. என் மனசு முழுக்க நீ தான் இருக்கிறாய். அந்த கிளாஸ் ஃபுல்லாக மாணவர்கள் தான் நிற்கிறாங்க. அந்த வந்து பாருங்க, வந்து அந்த உன்னோட வாய் முழுக்க பல்லு தான் இருக்கி. அடுத்து வந்து என்ன, வானம் முழுக்க கருமேகங்கள் சூழ்ந்து நிற்கி. இவ்வாறான வார்த்தைகளை வந்து ஆங்கிலத்தில் எப்படி பேசுகிற அதான் இன்னைக்கு பார்க்க போகின்ற. கவனிச்சுக்கோங்க. அதுக்கு ஆங்கிலத்தில் சொல்கிற என்னன்னு சொன்ன பிள்ளைகள், ஃபுல் ஆஃப். ஃபுல் ஆஃப்னு சொன்னால் நிறைந்திருக்கி அல்லது முழுக்க இருக்கிறது. அதுக்கு முதல்ல நீங்கள் சப்ஜெக்டை போடுங்க. ரெண்டாவது இந்த ஏம் இஸ்ஸா போடுங்க. ஏம் யாருக்கு வருவார்? ஐக்கு மட்டும்தான் ஏம் வருவார். இஸ் யாருக்கு வருவார்? ஒருமைக்கு மட்டும்தான் இஸ் வருவார். ஆ யாருக்கு வருவார்? பன்மைக்கு வருவார். யூக்கு வருவார், பிக்கு, தேக்கு, அடுத்த பன்மை பெயர்கள். இவ்வளவு பேருக்கும் ஆ வருவார். கிளியரா பிள்ளைகள்? இந்த இஸ்ஸை நல்லா கவனிச்சுக்கோங்க. இஸ் வந்து ஹீக்கு வருவார், சிக்கு வருவார், இட் அடுத்து சிங்குலர் நேம். இப்போ கிளியரா? இப்போ இது உங்களுக்கு சப்ஜெக்ட் ப்ரொனவுன். இது உங்களை சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால் சப்ஜெக்ட் ப்ரொனவுன் சொல்லுவாங்க. இந்த சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ற மீனிங்கை நமக்கு ஆல்ரெடி தெரியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஐ என்றா நான், யூ என்றா நீ அல்லது நீங்கள், வி நாங்கள், தே அவர்கள், புளூரல் நேம் பன்மை பெயர்கள். அடுத்து he, he என்ன பிள்ளைகள்? அவன், சி அவள், இட் அது. அடுத்து சிங்குலர் நேம்னா ஒருமை பெயர்கள். நமக்கு தெரியும் ஒருமை பெயர்கள். The sky என்றும் அந்த வானம், வானம் என்பது ஒருமை தானே. ஓகே, இப்போ இதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஐ வந்தா ஏமே நீங்க போடணும். அடுத்த பன்மை வந்தா ஆவை போடுங்க. அடுத்த he she it, அடுத்த ஒருமை வந்தா இஸ் நீங்க போடணும். கிளியரா பிள்ளைகள்? இப்போ ஒவ்வொன்றா ஒன்றா பாப்போமா? முதல்ல என்ன செய்வீங்க? சப்ஜெக்டை போடுவீங்க. அடுத்த ஏ மிஸ்ஸா போடுங்க. ஏ எங்க போட போடணும்னு உங்களுக்கு தெரியும், இஸ் எங்க போடணும்னு உங்களுக்கு தெரியும், ஆ எங்க போடணும்னு உங்களுக்கு தெரியும். அடுத்த ரெண்டு மூணாவது என்ன போடுங்க? ஃபுல் ஆஃப். ஃபுல் ஆஃப் என்ன? நிறைந்திருக்கிறது அல்லது முழுக்க இருக்கிறது. நம்மளோட பேச்சு வழக்கில் சொல்றேன்னு சொல்றேன், முழுக்க இருக்கிறதுன்னு சொல்லுவோம். கிளியரா பிள்ளைகள்? அடுத்த வந்து என்ன? ஆப்ஜெக்ட். அதுக்கு பொருத்தமான ஆப்ஜெக்டை பார்ப்போம். இப்போ கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க.
This class முதலாவது அடிக்க பாருங்க. This class, this class என்ன? இந்த வகுப்பறை. இந்த வகுப்பறை என்பது ஒருமையா பன்மையா பிள்ளைகள்? ஒருமை. ஒருமை என்ன போடணும் பிள்ளைகள்? இஸ் போடணும். இப்போ முதலாவது பாருங்க சப்ஜெக்ட் போடுறேன், ரெண்டாவது இஸ் என்ன போட்டீங்க பாருங்க, இஸ். மூணாவது என்ன போட்டீங்க? ஃபுல் ஆஃப். என்ன பாருங்க, ஃபுல் ஆஃப் போட்டீங்க. ஆப்ஜெக்ட் என்ன? ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப பாருங்க, this class is full of students. இந்த வகுப்பறை முழுக்க மாணவர்கள் இருக்கின்றாங்க. கிளியரா பிள்ளையர்? அப்போ முதலாவது சப்ஜெக்ட், அதுக்கு பொருத்தமான ஹெல்பிங் போடுறோம் அல்லது பி போடுறோம். அடுத்து வந்து ஃபுல் ஆஃப், அடுத்தது அதுக்கு பொருத்தமான ஆப்ஜெக்ட் போடுறோம். கிளியரா மக்கள்? ஓகே, அடுத்த கவனிங்க பிள்ளையர், த மவுத். த மவுத் என்ன? எந்த ஒரு பேச்சொல்லை நம்ம சுட்டி காட்டும் போது அதுக்கு முன்னுக்கு தே நீங்க கட்டாயம் போடணும். தேண்டா கருத்து என்ன? அந்த. கிளியரா? அப்ப தே மவுத்துன்னா அந்த வாய், அந்த வாய், வாய் நம்மட வாய் தான் சொல்ற அந்த வாய். த மவுத் ஒருமை தானே, ஒருமை வந்து என்ன வருவார்? இஸ் வருவார். The mouth is full of, வாய் முழுக்க நிறைந்திருக்கி. The mouth is full of, வாய் முழுக்க நிறைய இருக்கி. என்ன இருக்கி? டீத், பற்கள் இருக்கிறது. கிளியரா புள்ளியே? அப்ப the mouth is full of teeth, வாய் முழுக்க பற்கள் இருக்கிறது. அடுத்த கொஞ்சம் கவனிங்கப்பா. The sky, sky என்ன? வானம். The sky அந்த வானம். The sky என்பது ஒருமை தானே, அப்ப இஸ் போடுங்க. The sky is full of, அந்த வானம் முழுக்க நிறைந்திருக்கி, அல்ல வானம் முழுக்க இருக்கிறது. என்ன இருக்கு? Dark clouds, கருமேகங்கள். கருமேகங்கள் வானம் முழுக்க இருக்கிறது. கிளியரா புள்ளியல்? முதல்ல நீங்க என்ன போடணும்? சப்ஜெக்டை போடுவீங்க, அப்புறம் ஏமிசா போடுவீங்க, மூணாவது ஃபுல் ஆஃப் போடுவீங்க, அதுக்கு பொருத்தமான ஆப்ஜெக்டை போடுவீங்க. கிளியரா புள்ளியல்? இப்ப சொல்லுங்க, என்னுடைய மனசு முழுக்க நீ தான் இருக்கிறாய். எப்படி சொல்லலும்? என்னுடைய மனசு முழுக்க நீ தான் இருக்கிறாய். எப்படி சொல்லலும்? My heart is, my heart என்னுடைய மனசு, என் இதயம் ஃபுல்லா. My heart is full of you, என்னுடைய இதயம் முழுக்க நீ தான் இருக்கிறாய். My heart is full of you, என்னுடைய இதயம் முழுக்க நீ தான் இருக்கிறாய். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அவனோட மூளை முழுக்க, சாரி, அவனோட உடம்பு முழுக்க அறிவு தான் இருக்கி, அவனோட உடம்பெல்லாம் அறிவு, அப்படியெல்லாம் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் தானே. அப்போ எப்படி சொல்ற? அவனோட உடம்பெல்லாம் அறிவுக்கு எப்படி சொல்ற?
The body is, the body is, the body என்ற என்ன? உடம்பு. The body is full of brain. The body is full of brain. அந்த உடம்பு முழுக்க அறிவு இருக்கிறது. இப்ப சொல்லுங்க, அந்த கிளாஸ் முழுக்க தண்ணி இருக்கிறது. எப்படி சொல்லுவோம் நம்ம? அந்த கிளாஸ் முழுக்க தண்ணி இருக்கிறது. ஆ, எக்ஸலண்ட். எப்படி சொல்லுவோம்? The glass is full of water. The glass is full of water. கிளியரா பிள்ளைகள்? கிளியரா? கிளியர் இல்லையா பிள்ளைகள்? இப்ப சொல்லுங்க, அந்த பொ- ப- அந்த ரூம் முழுக்க பொருட்கள் இருக்கிறது. எப்படி பிள்ளைகள் சொல்லுவோம்? ஆ, எக்ஸலண்ட். அந்த ரூம் முழுக்க பொருட்கள் பொருட்கள் இருக்கிறது. எப்படி சொல்லுவோம்? The room is, the room என்பது என்ன? ஒருமை. அப்ப இஸ் போட்டு சொல்லுவோம். The room is full of things. The room is full of things. அந்த ரூம் முழுக்க பொருட்கள் இருக்கிறது. இப்போ விளங்குதா பிள்ளைகள்? அப்ப நம்ம இன்றைக்கு ஃபுல் ஆஃப் என்ற விஷயத்தை இன்றைக்கு நம்ம படித்தோம். இது ஒரு புது விடயம். இதை கட்டாயம் கற்றுக்கொள்ளுங்க. நோட்ஸ் காப்பி எடுத்து வந்து உங்களோட நோட்ஸில் எழுதி கொள்ளுங்க. எழுதி நீங்கள் ஒவ்வொரு நாளும் படிக்கும் பொழுது ஒரு முப்பது நாளைக்குள்ள ஆங்கிலத்தில் எக்ஸ்பர்ட்டான ஆட்களாக நீங்கள் நிச்சயமாக மாறக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் கட்டாயம் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டாயம் மோட்டிவேட் பண்ணுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா பிள்ளைகள்? ஓகே. எமது பேச்சு வழக்கில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கட்டாயம் சொல்லுங்க, சொல்லிக்கொள்ளுங்க. ஆம், வேற ஏதாவது இருந்தால் நீங்கள் கேட்கலாம். விளங்கல? Okay, very good. இப்போ கேட்குறவங்க கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க பிள்ளைய. இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ அந்த இடம் முழுக்கா அந்த இடம் முழுக்க புட்கள் இருக்கிறது. அந்த இடம் முழுக்க புல், புல் நம்ம சொல்ல என்ன சார்? புல், புட்கள் இருக்கு. எப்படி சொல்ற இடத்துக்கு என்ன சொல்ல பிள்ளைகள்? பிளேஸ். The place என்பது என்ன? ஒருமை. The place is full of grasses. Grass and the pull, grasses, புட்கள். The place is full of grasses. கிளியரா பிள்ளைகள்? இப்போ அந்த வளவு முழுக்க என்னைக்கு கட்டடங்கள் இருக்கிறது. எப்படி சொல்ற? The land, the land என்பது ஒருமை. அப்ப the land is full of buildings. கிளியரா பிள்ளைகள்? அப்ப இன்றைக்கு நம்ம படித்த விஷயம் வந்து கட்டாயம் உங்களுக்கு விளங்கிக்கும் என்று நான் நினைக்கின்றேன். கட்டாயம் மீண்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல ஃபுல் ஆஃப் சொன்னா முழுக்க இருக்கிறது, அல்ல நிறைந்து இருக்கிறது சொல்லுவாங்க. முதல்ல சப்ஜெக்ட் போடுங்க, அதுக்கு பொருத்தமான ஏமிசா போடுங்க. அடுத்த மூணாவது ஃபுல் ஆஃப் போடுங்க, நாலாவது பொருத்தமான ஆப்ஜெக்ட் போடுங்க. கிளியரா? உங்களுக்கு நான் ஒரு ரெண்டு கேள்வி உங்களுக்கு நான் சொல்றேன். அந்த ரெண்டு கேள்வி நீங்கள் கட்டாயம் செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க, எழுதிக்கொள்ளுங்க. ஒன்று, முதலாவது கேள்வி, என்னுடைய போன் முழுக்க பிக்சர் இருக்கிறது. ஒன்றுன்னா என்னுடைய போன் முழுக்க பிக்சர் இருக்கிறது. கிளியரா?
ரெண்டாவது கேள்வி, என்னுடைய இதயம் என்னுடைய மனது முழுக்க கவலை பிரச்சனை இருக்கிறது. என்னுடைய மனது முழு ஃபுல்லாக பிரச்சனை இருக்கிறது. அப்போ ஒன்று என்ன, என்னுடைய ஃபோன் ஃபுல்லாக பிக்சர் இருக்கிறது. ரெண்டாவது, என்னுடைய மனது மு ஃபுல்லாக என்னோட என்னோட என்னுடைய மனசு ஃபுல்லாக பிரச்சனை இருக்கிறது. கிளியரா ரெண்டு கேள்வியும்? ஓகே, ரெண்டு கேள்வியை செஞ்சு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இன்றைக்கு இந்த விஷயம் அந்த ஃபுல்லாக பண்ண விஷயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கிக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஓகே, இத்துடன் வந்து எங்களது கிளாஸை நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷத். பாபாய்.